இப்போ என்னை போன்றவர்கள்லாம் என்ன கேட்குறாங்க, உனக்கும் பெரியாருக்கு என்ன இருக்குது, நீ கடவுள் நம்பிக்கையான அவன் முஸ்லீம்களை திட்டினாரு, திட்டினா என்ன, திட்டிட்டு போறாரு. பல அவங்க கோர்ட் எடுத்து காட்டுறாங்க, அவர் விடுதலையில் எப்படி சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு, அவர் வந்து முகமதியர்கள் அந்நிய மதத்தை சேர்ந்த அவர்களுக்கு இந்த மண்ணுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு சொன்னால் என்ன? இப்போ அவர் சொன்னதுனால நான் இந்த மண்ணை சேர்ந்தவன் இல்லைன்னு ஆயிருமா? எந்த இடத்துல சொன்னார், ஏன் சொன்னார்? அது ஒரு அரசியல் நிலைப்பாடாக இருக்கலாம், அந்த இடத்துல சொல்லியிருக்கலாம். அதை பின்னாடி மாத்துறாரு. எப்படி மாத்துறாரு? அதே பெரியார் தான் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் இன இழிவு நீங்க இஸ்லாமே சிறந்த மருந்துன்ற
மிலாடி நபி நிகழ்ச்சி நினைக்கிறேன்.
அது எப்படி சொல்றாரு? 4:55க்கு நீ இழிவானவன், 5 மணிக்கு அதுதான் ரொம்ப உலகத்திலேயே ஒரு மனிதனை இவ்வளவு உயர்வா சொல்லவே முடியாது, ஒரு தத்துவத்தை இவ்வளவு உயர்வா சொல்ல முடியாது. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நீ இழிவானவன், 5 நிமிஷம் கழிச்சு நீ உயர்வானவன், பாயா மாறிடுவாடான்றாரு. இப்படி புரிதலோட சொல்றது ஒருத்தனால முடியுதுல.